அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்கள். இவங்களுக்கும் இது ஒத்து வரும். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதிக்குள்ள பிறந்தவங்களுக்கும் இந்த பலன்கள் ஓரளவு சரியாகவே இருக்கும். பொதுவாக உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷபராசி, கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய ராசிகள். ஒரு மாதிரி உங்களுக்கு சமயங்கள் ஒத்து வருவாங்க, சமயங்களை ஒத்து வர மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கன்னி ராசியும் மீன ராசியும். உங்களை அதிகமாக கவரக்கூடிய, அதாவது ஸ்ட்ரேஞ்ச் அட்ராக்ஷன்ஸ், அது மாதிரி அதிகமாக கவரக்கூடிய வசீகரிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மிதுன ராசியும் தனுசு ராசியும் உங்களுக்கு வசீகரிக்கக்கூடிய ராசிகளா இருக்கு. உங்களுக்கு பொருந்தாத ராசிகள், உங்களுக்கு வந்து எந்த சந்தர்ப்பத்திலையும் உங்களுடைய தன்மைக்கும் பொருந்தாத ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மேஷ ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, கும்ப ராசி இவங்கெல்லாம் உங்களுக்கு பொருந்தாத ராசிகள். இந்த ராசிகளை பத்தி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா வீடியோவுக்கு போகலாம். அந்த வீடியோல இதை விட இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி.